அண்ணே, இங்கே இருக்கிற பொருள்லாம் ஏற்றிட்டு பாரதிநகருக்கு போகணும். எவ்வளோ வரும் வாடகை?
அண்ணே, எந்த பொருளாண்ணே? ஆ அண்ணே, போயிடலாம்ண்ணே. இரநூறுவா மட்டும் தாங்கண்ணே. இரநூறுவா நம்ம பார்த்து இறக்கி விட்டேண்ணே. இரநூறுவா மட்டும் தாங்கண்ணே. அண்ணே, நான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். கொண்டா, நான் நான் தூக்குறேன், கொண்டா. நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இருங்க இருங்க. ஆ விடுங்க விடுங்க. அண்ணே, கட்டையெல்லாம் அப்படிலாம் இறக்கி போட்டாச்சுண்ணே. வாடகை?
என்னப்பா பேசுற மாதிரி இரநூறுவா தானே? இந்தா.
ஆ இரநூறுவா கொஞ்சம்.
என்னப்பா இரநூறுவா தானே பேசணும், அந்த அப்படி.
இல்லைங்க சார், யார் சார் கட்டையெல்லாம் ஏற்றி இறக்கி போடுவா? ஒரு சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ஏய் சாரிப்பா சாரிப்பா, உன் சிரிப்புக்காண்டி எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம்ப்பா. இந்தாப்பா பிடிப்பா.
ரொம்ப thanks sir.
இந்த மாதிரி வெள்ளந்தியான மனசுக்காரவளை அவளை ஏமாத்தி அவ மனசை கஷ்டப்படுத்த நினைக்காம அவளை சந்தோஷப்படுத்தி பார்த்து நம்ம சந்தோஷப்படுறது பெரிய சந்தோஷம்தான்.